வீரத்தோடு தப்பு இல்ல, திருப்பி கொடு. அச்சமில்ல, அச்சமில்ல, ஓடு.
சந்தோஷ,
அச்சமில்ல.
ஏன்டா இப்படி ஓடிட்டு இருக்க? சந்தோஷம் நில்றா. ஏன்டா இவ்வளவு வேகமா பஸ் பின்னாடி ஓடிட்டு இருக்க? ஒலிம்பிக்ல ஓடி தங்க மெடல் வாங்க போற.
நானே பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன்ற கடுப்புல இருக்கேன், நீ வேற கலாய்ச்சிக்கு இருக்கியாடா. சரி, இது என்ன புது பைக்கு? இதை எப்போ வாங்கின?
போன வாரம் தான்டா மாப்பிள்ள எடுத்தேன், ஒரு லட்ச ரூபா கட்டி.
ஏதுடா இவ்வளோ போனா? எது ஸ்டாக் ட்ரேடிங் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
ஸ்டாக் ரிஸ்க்லாம் எதுவும் இல்லடா, பட்ஜெட் ஆப்ல சேமிக்க ஆரம்பிச்சிட்டா.
பட்ஜெட்டா போனா?
மாப்பிள்ள, பட்ஜெட்ன்றது ஒரு சேவிங் ஆப்டா. இந்த ஆப்ல தினமும் இரநூறுலேருந்து முந்நூறுரூவா சேமிக்கிறது மூலமா மூணே மாசத்துல டவுன் பேமெண்ட் கட்டி புதுசா பைக்கே வாங்கிடலாம்டா. நீ மட்டும் இந்த ஆப்ல சேமிக்க ஆரம்பிச்சுன்னு வையே, இந்த மாதிரி பஸ் பின்னாடி ஓடணும்னு அவசியமே இல்லடா. இன்னொரு முக்கியமான விஷயம், உன் ஆள் நேகாவோட லாங் டிரைவே போலாம்டா.
மாப்பிள, அப்ப நானும் இனிமே பட்ஜெட் ஆப்ல சேமிக்க போறேன்டா.
ஏறி உட்காரு, அதுக்கான ப்ரொசீஜர் நான் சொல்றேன். பட்ஜெட் ஆப்ல சேவிங்ஸ் பண்ணுங்க. Daily fifty one rupees. S B I and I C I C I bank Suraksha ஃபண்ட்ல இருந்து பட்ஜெட் கொடுக்கும் உங்களோட எஃப்டி ரிட்டர்ன்ஸ் எந்த ஒரு லாகின் இல்லாம யூபிஐல ஆட்டோ சேவிங்ஸ், அப்புறம் உங்க பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கே பட்ஜெட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஸ்டாக் ரிஸ்க் இல்லாம பட்ஜெட் ஆப் கூட சேவிங்ஸ் பண்ணுங்க.